சைபர் கிரைம் போலீசார் மூலம் பத்திரிகையாளர்களையும் சமூக ஆர்வலர்களையும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் மிரட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து விவரங்களை இனி பார்க்கலாம்.
தாமிரபரணியின் உபரி நீர்தான் கோக், பெப்சி குளிர்பான ஆலைகளுக்கு வழங்கப்படுவதாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் மு. கருணாகரன் நீதிமன்றத்தில் தவறான தகவலை அளித்துள்ளதாக சர்ச்சை எழுந்தது. இந்நிலையில் அவர் பத்திரிகைகளையும் மிரட்டி வருவதாக புதிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் மீதான சொத்து குவிப்பு தகவல்கள் குறித்த செய்தியை வெளியிட்டு விட்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக கடந்த சில நாட்கள் முன்பு திருநெல்வேலியில் இருந்து வெளிவரும் தினதரணி என்ற நாளிதழுக்கு பல வகைகளிலும் அதிகாரிகள் மூலமாக நெருக்கடிகள் கொடுத்ததுடன் பத்திரிகையின் பதிப்புரிமையை பறிக்கும் அளவிற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது ஜனநாயகத்தின் நான்காவது தூணுக்கு விடப்பட்ட சவாலாகவே பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையத்திலும் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
என்னுடைய வீட்டிற்கு நான் இல்லாத போது அத்துமீறி நுழைந்து என்னுடைய வீட்டில் இருந்த பத்திரிகைகள் மற்றும் முக்கியமான டாக்குமெண்ட்டுகள் அனைத்தையும் அள்ளி சென்று விட்டனர். அதே இரவு 1ஆம் தேதி இரவே அன்று எனக்கு ஒரு சமன் நோட்டீஸ் வந்து வீட்டில் வந்து ஒட்டிட்டு போறாங்க. 3ஆம் தேதி உடனே 1000, அதாவது முதல்ல கொடுத்தது 6000 கோடிக்கான ஆதாரத்தை கேட்டாங்க. ரெண்டாவது பிரிண்டிங் சம்பந்தமான விஷயங்கள் மற்றும் பல்வேறு காரணங்களை 6 மாத பேப்பர் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை வலியுறுத்தி உடனடியாக அதாவது பத்திரிகை, அதாவது சமூக வலைதளங்களில் வந்த செய்தியை போட்டதற்காக கலெக்டருக்கு எதிராக செய்தி போட்டங்க ஒரே காரணத்திற்காக முடக்கணும், அதாவது மக்களுக்கு எதையும் தெரியப்படுத்தக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக அந்த தினதரணி பத்திரிகை நாளிதழை முடக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக திட்டமிட்டு, அதாவது ஒரு வாரத்திற்குள்ளாக 2 நோட்டீஸ் அடுத்தடுத்து, நீதிமன்றமே ஒரு நோட்டீஸ் ஒரு குற்றத்தை சொல்லும் போது அடுத்த நோட்டீஸ் வரும் இன்னொரு ரெண்டாவது குற்றத்தை சொல்லுவது, அந்த மாதிரி நிலையே கிடையாது.
வெளிப்படையான ஊழலற்ற அரசு நிர்வாகம் அமைய 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பணியிட மாற்றம் என்ற வரைமுறையை தாண்டி 3.5 ஆண்டுகளுக்கு மேலாக திருநெல்வேலியில் ஆட்சியராக கருணாகரன் நீடித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இவர் மீது அண்மை காலமாக சமூக வலைதளங்களில் ஏராளமான குற்றச்சாட்டுகள் வலம் வருகின்றன. சொத்து குவிப்பு, அதிகார துஷ்பிரயோகம் என அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகள் குவிந்து வரும் நிலையிலும் எந்த குற்றச்சாட்டுக்கும் உரிய பதிலளிக்காமல் இந்த தகவல்களை பரப்புபவர்கள் என்கிற ரீதியில் வாட்ஸ்அப் குழுக்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் உறுப்பினர்களாக உள்ளவர்களை சைபர் கிரைம் போலீசாரை வைத்து மிரட்டுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. வழக்கு போடுவது, கைது நடவடிக்கை போன்ற ஜனநாயகத்திற்கு எதிரான அத்துமீறல்களில் கருணாகரன் ஈடுபட்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கலெக்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அபரிமிதமாக தண்ணி இருக்கிறதுனால தான் இப்போ தண்ணி வந்து கொடுக்கல, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எனது சொந்த கிராமம் பார்த்தீங்கன்னா வசைபுரம். இங்கே இருந்து தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்தில் போகிற அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா கடந்த 15 நாளாக தண்ணி வரலாங்க.
அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா 100 ரூபா கூலிக்கு வேலை பார்க்கறான். அவன் வீட்டுல போர் கூட கிடையாதுங்க. 8 ரூபாய்க்கு ஒரு குடம் தண்ணி வாங்கி யூஸ் பண்றான். 20 ரூபாய்க்கு குடிக்க தண்ணி வாங்கி குடிக்கான். அவன் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான்னு நினைச்சு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து இவங்க கொடுத்தாங்க.
தாமிரபரணிலிருந்து தண்ணீர் எடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு நிரந்தர தடை அப்படிங்கிறது சட்டம் மூலமா தான் போகணும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதனால அது பழையபடி சட்ட போராட்டம் மூலமா நாங்க பாத்துக்கிறோம். குறைஞ்சபட்சம் அடுத்த வருஷம் பருவமழை வர்ற வரைக்காவது மாவட்ட ஆட்சித்தலைவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி குளிர்பான ஆலை மட்டுமின்றி தாமிரபரணியிலிருந்து தண்ணீர் எடுக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களுக்கும் தற்காலிகமாக தடை விதிச்சு இந்த மாவட்ட மக்களுடைய குடிநீர் ஆதாரத்தை பாதுகாக்கணும்னு ஒட்டுமொத்த மாவட்ட மக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன்.
குடியரசுத் தலைவர் தொடங்கி பிரதமர், மத்திய மாநில ஆட்சியாளர்கள் என அனைத்து தரப்பினர் மீதும் சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டுகளும் கேலி கிண்டல்கள் நையாண்டிகளும் பரபரப்பாக வலம் வந்தாலும் அவையெல்லாம் பெரும்பாலும் கருத்து சுதந்திரமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து பொதுமக்களையும் சமூக ஆர்வலர்களையும் பத்திரிகையாளர்களையும் மிரட்டி வருவது சட்டத்திற்கு எதிரானது என பல்வேறு தரப்பினரும் குற்றம் சாட்டியுள்ளனர். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் கருணாகரனின் அத்துமீறல்களை மத்திய மாநில அரசுகள் வேடிக்கை பார்க்கிறதா என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. Sudalaikumar, news 7 Tamil, Tirunelveli.